நாம் ஒவ்வொருவருக்கும் நம்ம ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்தந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஜோதிடத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சில குறியீடுகள் இருக்கும். அந்த குறியீடை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நினைக்கிற காரியத்தை நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். திடீர் அதிர்ஷ்டமும் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம என்னெல்லாமோ ட்ரை பண்ணுவோம், பட் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திரத்தை யூஸ் பண்ணி அதில் உள்ள குறியீடை நம்ம யூஸ் பண்ணி தான் பார்ப்போமே, நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சமாவது மாற்றங்கள் நிகழும். கண்டிப்பாக இது நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு நடந்த அனுபவத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உண்மையிலே சேஞ்ச் வந்து நல்லாவே தெரியுது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் அந்த சேஞ்சஸ் என்னன்றதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் ஒரு தொழிலில் வந்து ரொம்ப மந்தமாக போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த குறியீடுகளை வந்து நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு ஒரு வேகம் எடுக்கும், ஒரு சேஞ்ச் நடக்கும். இது நல்லா நம்ம கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் இது பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. இந்த குறியீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா புராணங்களையும் சரி இதிகாசங்களையும் சரி இதை பயன்படுத்திட்டு தான் வந்திருக்காங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா ராமர் வந்து அவர் வில்லை வச்சு தான் ராவணனே வந்து வென்றிருக்காரு. அந்த வில்லு அப்படிங்கிறது வந்து ஒரு குறியீடு, அவர் ஜென்ம நட்சத்திரத்துக்கான குறியீடு. இதே மாதிரி தான் கிருஷ்ணரும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கான குறியீடு பார்த்திங்கன்னா தேர். அந்த தேரை வச்சு தான் பாண்டவர் வம்சத்துக்கே வந்து வெற்றியை தேடி தந்தார். இப்படி அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குறியீடை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திரத்துக்குன்னு இருக்கக்கூடிய குறியீடுகளை நம்ம தினசரி யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு வெற்றியை நம்ம பார்க்க முடியும். அந்த குறியீடுகளை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். மொத்தம் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 27 இருக்குது. அந்த 27 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன குறியீடுகள் அப்படிங்கிறத இப்போ நான் வரிசையாக சொல்லிடுறேன். இதில் வந்து உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கான குறியீடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இதுக்கான குறியீடு பார்த்தீங்கன்னா குதிரையோட தலை, ஒரு பறவை வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இதுக்கு வந்து குறியீடு பார்த்தீங்கன்னா யோனி, அடுப்பு, முக்கோணம், சங்கு. அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம், கத்தி, கற்றை, வாள், தீஜுவாலை, தீபம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம், தேர், வண்டி, கோயில், ஆலமரம், ஊற்றால், சகடம், கூடை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மிருகசிரிடம், மானோட தலை, வைரம், கண்ணீர் துளி, ருத்ராட்சம், அப்புறம் எலும்போட மாலை. அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம், வில், நாய். அடுத்ததாக பூச நட்சத்திரம், அம்புக்கூடு, பசுவின் மடி, வேல். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரம், சர்ப்பம், அம்மி, ஊர்ந்து செல்லும் சர்ப்பம். அடுத்ததாக மகம் நட்சத்திரம், வீடு, பல்லக்கு, நுகம், ராஜகோபுரம். அடுத்ததாக பூர நட்சத்திரம், கட்டிலோட காலு, கண்கள், அத்திமரம், சதுரம், மெத்தை.
அதுக்கப்புறம் நந்தி. அடுத்ததாக உத்திர நட்சத்திரம், கட்டிலோட காலு, கம்பு, குச்சி, மெத்தை, யோக தண்டம். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரம், கை, மயிலிறகு. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம், முத்து, புலியோட கண்ணு, ஸ்வஸ்திக் சின்னம். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம், விசிறி, முரம், தோரணம், குயவன் சக்கரம். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரம், குடை, தாமரை, கம்மல், ஜிமிக்கி. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம், குடை, குண்டலம், ஈட்டி. அடுத்ததாக மூல நட்சத்திரம், அங்கத்தின் வாள், யானையின் துதிக்கை. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம், கட்டில் கால், வில். அடுத்ததாக திருவோண நட்சத்திரம், முழங்கால், 3 பாதச்சுவடு, அம்பு. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம், மிருதங்கம், உடுக்கை. அடுத்ததாக சதய நட்சத்திரம், பூங்கொத்து, மூலிகை கொத்து. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம், கட்டில் கால், அனுமனின் கதை. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம், கட்டில் கால், பசுக்கள். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம், மீன், படகு. மொத்தம் 27 நட்சத்திரத்துக்கு உரிய குறியீடுகளை சொல்லியாச்சு. இந்த குறியீடுகளை வந்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டோ இல்லை அதை ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோ நீங்கள் வந்து தினசரி நீங்கள் பார்த்து வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அடிக்கடி பார்க்குற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுடைய ஃபோனில் வால்பேப்பராகவோ இல்லை ஸ்க்ரீன் சேவராகவோ நம்ம வச்சு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் கிளம்பி போகிறப்ப நம்ம பாக்கெட் இருக்கும்ல, ஷர்ட்டோட பாக்கெட், அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை தூங்கும்போது கூட நீங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு அதை பார்க்குற மாதிரி. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எங்கேயாவது கண்ணில் படுற மாதிரி மாட்டி வச்சியும் பார்த்துக்கலாம். இது போக நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்க்குற மாதிரியும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு லோகோ மாதிரி க்ரியேட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் சேனல் எதுவும் வச்சுருக்கீங்க, இல்லை பிளாக் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதுக்கு லோகோவாக க்ரியேட் பண்ணி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இந்த குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தி வர வர உங்கள் லைஃப் மேலே போகிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.